Welcome to Rajasekar Real Estate. இப்போ நாம் பார்க்குற property பார்த்தீங்கன்னா ஆனைகட்டி Attappadi ரீஜனலுக்குள்ள ஒரு ரெண்டு ஏக்கர் ஒரு மூணு பெட்ரூம் வீடு விற்பனைக்கு இருக்குங்க. அந்த property தான் பார்க்க போயிட்டுருக்கோம். வாங்க பார்க்கலாம். இந்த property பற்றி பேசுகிறதுக்கு முன்னாடி இந்த property பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து கரெக்டாக உங்களுக்கு ஒரு ஐம்பத்தி அஞ்சாவது கிலோமீட்டரில் இந்த property அமைஞ்சிருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட சிறப்பு அம்சம் என்னென்னு கேட்டிங்கன்னா நல்ல அப்ரோச் ரோடு இருக்குது. property பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு மட்டமான property, அதாவது மட்டம்னா plain land, மூணு ஸ்டெப் கொண்ட இந்த property அமைஞ்சிருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வாழை மரங்கள் இருக்குது, பாக்கு அந்த மாதிரி இருக்குது. அதுபோக வீடு உள்ளே பார்த்தீங்கன்னா கரண்ட்டு தண்ணி எல்லா சௌகரியங்களும் இருக்குங்க. பொதுவாக எல்லாருமே இந்த சைடு property விரும்புறதுக்காக ஒரு காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா நல்ல ஒரு climate, over குளிராக இருக்காது, ஒரு நார்மலான ஒரு குளிர் இருக்கக்கூடிய பகுதி. சூப்பராக மைண்டுக்கும் சரி ஹெல்த்துக்கும் சரி நல்லா ஒரு ரிலாக்ஸ் கொடுக்கக்கூடிய பகுதி. நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. எல்லாம் போய் போய் விலை ஏற்றி விட்டு தான் இருக்காங்க ஒழிய விலை தாறுமாறாக அவங்களுக்கு விலை ஏறிடுச்சு. ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி இருந்த மாதிரி தற்போது விலை இல்லை, நிறைய சேஞ்சஸ் இருக்குது. ஆகவே நம்ம கொடுக்குற property எல்லாமே பார்த்திங்கன்னா நியாயமான ரேட்டாக இருந்தால் மட்டும்தான் நம்மளோட சேனலை அப்டேட் பண்ணுவோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூர்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது கிலோமீட்டர் ரேடியஸில் எங்கெங்கே விலை கம்மியாக இருக்கும், agriculture land, farm house, independent house, commercial property எல்லாமே எவ்வளோ நியாயமாக இருக்கோ அதுக்கு மட்டும்தான் உள்ளே போய் அதை பற்றி நம்ம தெரிஞ்சு அப்டேட் பண்ணுவோம். இல்லைன்னா அந்த சைடே போக மாட்டோம். அதன் அடிப்படையில் தான் இந்த property இருக்குங்க. இந்த property வந்து உங்களுக்கு நல்லா சூப்பரான ஒரு வியூ பாயிண்டில் இருக்குது. வீடுகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு பெட்ரூம் வீடு இருக்குது. ஆர்சி கட்டடம் தாங்க. மரங்கள் நல்லா இருக்குது, பூமி நல்லா இருக்குது. இப்போ தான் வந்து களைக்கொல்லி அடிச்சு விட்ருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு காஞ்ச மாதிரி இருக்கும், நீட்டாக இருக்கும் property பார்த்தீங்கன்னா. ஏன்னா மழை அதிகமாக இருக்கனால உங்களுக்கு நிறைய பதர்கள் வந்து உங்களுக்கு பூமியை வந்து சூழ்ந்துருக்குங்க. அதனால் இந்த property பார்க்கணும் அப்படின்னா உடனடியாக தொடர்புக்கு வரலாம். இந்த property நல்ல அருமையான ஒரு வழித்தடத்தில் பாருங்கள். ஒரு வீடு, இரண்டு ஏக்கர் பூமி எல்லாம் சேர்த்து seventy five lakhs கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து தாராளமாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய properties விற்றுருக்கு. நம்மக்கிட்ட இருக்கிறது நிறைய property sold out பண்ணியிருக்காங்க. இப்போ இருக்கக்கூடிய properties எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நல்ல நல்ல property கையில் இருக்குது. ஒரு பத்து ஏக்கர் அந்த மாதிரி இருக்குது. ஒரு ஏக்கர் இருபத்தஞ்சி லட்ச ரூபா ஃபைனல் கேட்குறாங்க. நல்ல வருஷத்துக்கு பதினோரு லட்ச ரூபா வருமானம் வருதுங்க. அப்புறம் ஒரு உனியன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை ஏக்கர் இருக்குது, வீடோடு இருக்குது. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பத்தொம்பது சென்ட் இடம் ஒரு ரெண்டு பெட்ரூம் வீடு, சீட் போட்ட வீடு தான். யாராவது கம்மி விலையில் தொலாவிட்டு இருந்தீங்க அப்படின்னா உடனே கூப்பிடுங்க. டுவெண்ட்டி லேக்ஸ்க்குள்ளேன்னா அந்த ப்ராப்பர்ட்டி பார்க்கலாம். இந்த மாதிரி நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் பார்த்து செலக்ட் பண்ணி வச்சுருக்கிறோம். வீடியோவில் ஒரு வீடியோ தான் அப்டேட் பண்ண முடியும். ஆனால் இந்த ஏரியாவே ஃபுல்லாக சரௌண்ட் பண்ணி எங்கெங்கே விலை கம்மியாக இருக்கோ அந்த மாதிரி ப்ராப்பர்ட்டியெல்லாம் கேட்சப் பண்ணி வச்சுருக்கோம். வேணுங்கிறவங்க உடனடியாக கூப்பிடலாம். அதே சமயத்தில் டைம் பாஸ் பண்ணுறவங்க வீடியோ மாத்திரம் பார்த்துக்குங்க. அதுதான் திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய விஷயங்கள். நிறைய பேர் வர்றீங்க, பார்க்குறாங்க, டாக்குமெண்ட் கொடுங்கங்கிறாங்க, கொடுக்குறோம், வாங்கி பார்த்துட்டு அப்புறம் காரணங்களே இல்லை திரும்பி வரக்கு. பட் அப்படியெல்லாம் பண்ணாமல் கரெக்டாக இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க தாராளமாக வந்தால் போதும். அதுக்கு முன்னாடி வாங்கக்கூடியவங்க ஒரு சிலவங்க கையில் ஃபண்ட்ஸ் இருக்குதுன்னா ரொம்ப சந்தோஷம். ஏன்னா விற்றுட்டு வருது இல்லை வர வேண்டியது இருக்குதுன்னா முதல்ல எங்களுக்கு சொல்லிவிடுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சேல் பண்ணுறவங்ககிட்ட அந்த விஷயத்தை நம்ம தெரிவிக்கணும். ஏன்னா எல்லாத்தையுமே வந்து நிறுத்தி வச்சு டைம் வேஸ்ட் பண்ணால் நம்ம மேலே பேட் ஒப்பீனியன் வந்துடும். அப்படி பண்ணாதீங்க. தயவு செஞ்சு எல்லாம் ரெடியாக இருக்கிறவங்க தாராளமாக எங்களை கூப்பிடுங்க. இடத்த வந்து பாருங்கள். பார்க்குற இடம் எல்லாமே டாக்குமெண்ட் கிளியராக இருக்க ப்ராப்பர்ட்டியும், நல்ல அப்ரோச் இருக்க ப்ராப்பர்ட்டியும், அதை விட உங்களுக்கு விலை கம்மியாகவும் நாங்கள் எங்களோட சேனல் அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். அது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ நம்ம வெப்சைட் இந்தியா ப்ராப் டாட் காம்குள்ளே இப்போ அப்டேட் பண்ண ஆரம்பிச்சிருக்கோங்க. அதுலேயும் நீங்கள் தாராளமாக பார்த்துக்கலாம். அதில் வந்து நிறைய ப்ராப்பர்ட்டிஸ், யூடியூப்பில் போடாத ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே ஒரு நாளைக்கு ஒரு இருபத்தஞ்சி முப்பது ப்ராப்பர்ட்டி அதில் அப்டேட் பண்ணிகிட்ருக்கோங்க. இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். ஒன்றாந்தேதி ஃபுல் பிளட்ஜாக அது நல்லா ஒர்க் ஆக போகுது. அதில் உங்களுக்கு எவ்வளோ விலை கம்மியாக இருக்குமோ அந்த அளவுக்கு நாங்கள் எடுக்கிறோம் பாருங்கள். அதுக்குள்ளே போனாலும் நீங்கள் வந்து ஒரு பேமெண்ட் ஆப்ஷனுக்குள்ளே போய் தான் நீங்கள் பார்த்துக்க முடியும். அதுலேயும் டைம் வேஸ்ட் பண்ணுறவங்க, பாஸ் பண்ணுறவங்க, இந்த புரோக்கர்ஸு உள்ளே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்காது. ஏன்னா பே பண்ணிட்டாங்கன்னா வாங்குறவங்க தான் வருவாங்க. அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் செட் பண்ணியிருக்கோம். ஆகவே எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக அவங்கவுங்க டைம்களை சேவ் பண்ணுறதுக்காக தான் அந்த ஒர்க் அவுட் பண்ணி வச்சுருக்கிறோம். பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்ல ப்ராப்பர்ட்டி, விலை கம்மியாக இருக்கிற ப்ராப்பர்ட்டி. பணம் இருந்ததுன்னா வாங்கி வச்சுட்டே இருங்க. திரும்பவும் சொல்கிறேன், கோயம்புத்தூரில் உன்னி திரும்பவும் நம்ம ப்ராப்பர்ட்டி வாங்க முடியாத சூழல் உருவாகி கொண்டே இருக்குது. உங்களுக்கு நேரத்தையும் காலத்தையும் பயன்படுத்தி நல்ல நல்ல இடங்கள் தாராளமாக வாங்கி வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்த்துட்டே இருங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய ப்ராப்பர்ட்டி கொடுத்துட்ருக்குறோம். இப்போ நாங்கள் ஏன் இணையதளம் கொடுக்குறோம்னா நிறைய கலெக்ஷன்ஸ் அதில் கொடுக்கலாம் அப்படின்னு அதில் கொடுத்துட்ருக்கோம். அதில் பார்த்து பயனடைங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்க்கணும், உண்மையால் பார்க்கணும், நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். விசிட்டிங் சார்ஜ் பே பண்ணி தாராளமாக இடத்த வந்து பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லான ப்ராப்பர்ட்டி வந்துகிட்டே இருக்குது, பாருங்கள். நம்ம மீண்டும் மற்றொரு வீடியோவை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.